Hi guys, welcome back to Breakingwoods. இந்த video என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ சூட்டிங் வந்து பொள்ளாச்சியில் நடைபெறுதுன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, மூக்குத்தி அம்மன் பார்ட் டூவோட ஷூட்டிங் வந்து இப்போ பொள்ளாச்சியில் ஸ்டார்ட் பண்ணிக்கான்னு சொல்லியிருக்காங்க. பொள்ளாச்சி சிங்கனூரில் தான் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. நேற்றுலேருந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. இதை தொடர்ந்து இதில் இந்த படத்தில் வந்து மூக்குத்தி அம்மன் பார்ட் டூவில் இதுவரை யார் யார் இணைஞ்சிருக்காங்கன்னு தகவல் கொடுத்துருக்காங்க. அதன்படி யோகி பாபா அவங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மைனா நந்தினி அவங்களும் இந்த படத்தில் இப்போ இணைஞ்சிருக்காங்கன்னு தகவல் கொடுத்துருக்காங்க. இதை குறிப்பிட்டு நயன்தாரா அவங்களும் வந்து இன்னைக்கு ஜாயின் ஆயிருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழனி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ண ப- பண்ணிட்டு வந்தாங்கன்னே சொல்லாங்க. அதாவது குடும்பத்தோட எல்லாருமே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு இன்னைக்கு ஷூட்டிங்கில் க கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அஹ் அவங்களும் நயன்தாரா அவங்களும் மெயின் ரோல் இந்த படத்தில் பண்றாங்கன்னு சொல்லி குறிப்பிடத்தக்க தகவல் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தை சுந்தர்சி அவங்க தான் டைரக்ட் பண்றாங்க. இந்த ஷூட்டிங் வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு நாள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பொள்ளாச்சி சுத்தி எடுப்பாங்கன்னு அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ வந்து ஷூட்டிங் பிளான் பண்ண மாதிரி போயிட்டு இருக்கு நல்லபடியா. இந்த தகவல் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank for வாட்சிங் டேஸ். Bye viewers.